வணக்கம், நான் உங்கள் Shangavi. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்னராக புதிய வருடத்துல ஒரு புதிய காணொளியில உங்களை எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த ஒரு புதிய வருடம் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஆகிய இன்றைய நாளில் இருந்து நீங்கள் என்னவெல்லாம் ஆசைப்படுகின்றீர்களோ அது எல்லாமே நிறைவேறவும், அதே சமயம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு எல்லாவற்றுக்கும் பலன் கிடைக்கவும் இந்த புதிய ஆண்டில் உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை ஆரம்பத்திலேயே நான் சொல்லிக் கொள்ளுகின்றேன். உண்மைக்குமே சொல்லப்போனால் நீண்ட இடைவெளி என்று சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 2 கிழமைகள் வந்து நான் எந்த ஒரு காணொளிகளுமே பதிவேற்றவில்லை. நிறைய காரணங்கள் இருக்கின்றது. தனிப்பட்ட வேலைகள், அதே சமயம் கல்வி, இன்னொரு பக்கம் ஏனைய வேலைகள் அப்படி என்று சொல்லி ஏகப்பட்ட பொறுப்புகள் என் தலை மீது இருந்த காரணத்தினால என்னால் இந்த ஒரு செய்தி தொகுப்புகளை வந்து கடந்த 2 வாரங்களாக செய்ய முடியாமல் இருந்தது. நேரம் உண்மைக்குமே எனக்கு சரியாக அமையவில்லை. இந்த நேரத்துல இன்றைக்கு புதிய வருடத்துல முதலாவது காணொலியை நான் பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். உண்மைக்குமே நான் நிறைய விடயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கடந்த நாட்களிலே எண்ணியிருந்தேன். ஆனால் அது அந்த ஒரு விடயங்களையுமே நான் பதிவு செய்து உங்களுக்கு சொல்வதற்கு எந்த ஒரு நேரமுமே எனக்கு சரியாக அமையவில்லை. ஆகவே இந்த ஒரு பதிவில், இந்த ஒரு காணொலியில வந்து எல்லா விடயங்களையும் உங்களுக்கு சொல்லலாம் அப்படி என்று நினைக்கின்றேன். காரணம், இன்றைக்கு இந்த ஒரு வாழ்க்கை என்றது நீங்கள் கொடுத்தது. உண்மைக்குமே Shangavi The ICON என்கின்ற இந்த சேனலை நான் ஆரம்பிக்கின்ற பொழுது எனக்கு தெரியாது 3 வருடங்கள் கழித்து இவ்வாறான நிலைமை இருக்கும். நான் வெளியிலே செல்கின்ற சமயத்திலே என்னை வந்து அடையாளம் கண்டு கொள்வார்கள் Shangavi என்று சொல்லி, அவர்கள் எனக்கு அங்கீகாரம் கொடுப்பார்கள் என்று சொல்லி நான் சிறிதளவுமே யோசிக்கவில்லை. ஆனால் இந்த 3 வருடங்களுக்குள்ளே எனக்கு மிகப்பெரிய உறவுகள் சேர்ந்திருக்கின்றீர்கள், நிறையவே அன்பு செலுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். யார் யார் என்று முகம் தெரியாத நபர்கள் எல்லாம் உண்மைக்குமே கடுமையான சூழல்கள்ல எல்லாம் எனக்கு துணையாக இருந்திருக்கின்றீர்கள். அந்த வகையிலே 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையிலே வந்து இந்த மாதிரியான விடயங்கள் நடக்கவே கூடாது என்கின்ற அந்த விடயங்கள் எல்லாமே நடந்திருக்கின்றன. அதே சமயம் நிறைய பல நல்ல அனுபவங்களும் வந்து கிடைத்த ஒரு ஆண்டாக இருக்கின்றது. 2025 பொறுத்த வரைக்கும் உடல் சுக இனம் காரணமாக வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருந்தேன். ஒரு சிறிய தீ விபத்து எனக்கு நடந்திருந்தது. அதன் பின்னராக சமூக வலைதளங்களின் ஊடாக பல அவதூறுகள் பரப்பப்பட்டது. இவற்றை எல்லாவற்றையும் கடந்தும் நான் இவ்வளவு தூரம் பயணித்து வந்திருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக அது உங்களினுடைய அன்பினால் மட்டுமே தவிர வேறு எதுவுமே கிடையாது. உங்களினுடைய அன்பு, ஆதரவு, ஆசீர்வாதம் என்று சொல்லி எல்லாமே எனக்கு உறுதுணையாக இருக்கின்றது. அதே சமயம் அதன் பின்னராக 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் பல புதிய இடங்களுக்கு செல்றதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தது. புதிய நல்ல நண்பர்கள் எனக்கு கிடைத்திருந்தார்கள். நல்ல நல்ல மனிதர்களினுடைய அறிமுகம் எனக்கு கிடைத்திருந்தது. நிறைய விடயங்களை அவர்களினுடைய வாழ்க்கையிலிருந்து என்னுடைய வாழ்க்கைக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய விடயங்களை நான் எடுத்துக்கொண்டேன். ஆகவே இவ்வாறான பல படிப்பினைகளை தந்த ஒரு வருடமாக 2025ஆம் ஆண்டு எனக்கு கடந்திருந்தது. குறிப்பாக சொல்ல போனால் 2026ஆம் ஆண்டுல எவ்வாறு வாழ வேண்டும் என்றதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய படிப்பினையை தந்த வருடமாக 2025 இருக்கின்றது. அந்த வகையில இந்த ஒரு 2026ஆம் ஆண்டுல நான் உங்களுக்கு மிக மிக முக்கியமான சில விடயங்களை சொல்ல வேண்டும். ஆனால் அந்த விடயங்கள் இவைதான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து என்னால் தற்பொழுது விளக்கமாக சொல்ல முடியாது. ஆனால் எல்லாமே சந்தோஷமான விடயங்கள் தான். எல்லாமே போக போக நான் ஒவ்வொன்றாக உங்களுக்கு சொல்லுவேன். ஆனால் அதற்கான ஒரு சிறிய ஆரம்பத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். அது என்னென்ன விடயங்கள்ல வந்து அந்த புதிய அறிவித்தல்கள் உங்களுக்கு காத்திருக்கின்றது அப்படி என்று சொல்லி, முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்னுடைய வாழ்க்கையில நடக்க இருக்குன்று கூட சொல்ல முடியும். ஆகவே அந்த ஒரு விடயத்தை பற்றியும் நிச்சயமாக நான் உங்களுக்கு அறிய தருவேன். அதே சமயம் என்னுடைய கல்வி சார்ந்தும் சரி, அல்லது என்னுடைய அடுத்தடுத்த வேலைகள் சார்ந்தும் தெரியும், உங்களுக்கு தெரியும் நான் ஒரு பயோமெடிக்கல் சயின்ஸ் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவி. நான் ஒரு ரிசர்ச்சும் வந்து தற்பொழுது செய்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே இந்த ஒரு பாதையில வந்து அடுத்த கட்டம் என்ன, நான் இந்த யூடியூப் என்றது என்னுடைய ஒரு விருப்பத்தினால், எனக்கு இதுல இருக்கக்கூடிய ஆர்வத்தினால் ஆரம்பிக்கப்பட்டதே தவிர இதுதான் என்னுடைய முழு நேர வேலையா என்று கேட்டீர்கள் என்றால் இல்லை. ஆகவே இதை தாண்டி நிறைய விடயங்கள் என் வாழ்க்கையை சுற்றி இருக்கின்றது. அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நான் தற்பொழுது பயணமாகி கொண்டிருக்கின்றேன். அது எல்லாம் நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே நான் அவற்றை பகிர்ந்து கொள்ளுவேன். காத்திருங்கள், அதனுடைய முழு அறிவித்தலும் உங்களுக்கு நிச்சயமாக நான் தருவேன். ஏனென்றால் ஒவ்வொரு ஆரம்பத்திலையும் உங்களினுடைய உறுதுணை எனக்கு தேவை. அதன் நிமித்தமாக நான் நிச்சயமாக உங்களுக்கு நான் எல்லா அறிவித்தல்களையும் தருவேன். அடுத்தடுத்த விடயங்களுக்காக தயவு செய்து காத்திருங்கள். எல்லாமே சந்தோஷமான விடயங்கள் தான் என்னை சுற்றி நடக்க இருக்கின்றது. 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு உண்மைக்குமே ஒரு நல்ல ஒரு ஆண்டாக எனக்கு விடிந்திருக்கின்றது. உண்மைக்குமே ஒரு பாசிட்டிவான ஒரு ஆண்டாக இருக்கும் என்றது என்னுடைய முழு நம்பிக்கை. அந்த வகையிலே இந்த ஒரு ஆண்டு உங்கள் ஒவ்வொருவருக்கும் எவ்வாறு அமைய போகின்றது என்றதை வந்து நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். உண்மைக்குமே உங்களுக்கு இந்த புதிய ஆண்டுல நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்று சொல்லி சொன்னால், எல்லாவற்றையும் நினைத்து உங்களினுடைய மனதை குழப்பிக் கொண்டு இருக்க வேண்டாம். தயவு செய்து உங்களுக்கு என்ன கிடைக்கின்றதோ அதையே நீங்கள் திருப்பிக் கொடுங்கள். குறிப்பாக நீங்கள் ஒருவர் மீது அளவு கடந்த அன்பு செய்யலாம், ஒருவருக்கு அளவு கடந்த மரியாதை கொடுக்கலாம், ஒருவருக்கு அளவு கடந்த முக்கியத்துவம் கொடுக்கலாம். அது எந்த ஒரு உறவாக இருக்கட்டும், அம்மா, அப்பா, அண்ணா, தங்கை, குடும்பம், காதலன், காதலி, கணவன், மனைவி, நண்பர்கள் என்று சொல்லி அது எந்த உறவு வட்டங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு முக்கியத்துவத்தை நீங்கள் அவர்களுக்கு கொடுத்து வைத்திருப்பீர்கள். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் அவர்களுக்காக எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்வீர்கள். ஆனால் உங்களுக்கான ஒரு விடயம் அங்கிருந்து கிடைக்கவில்லை, உங்களுக்கான மதிப்பு ஒரு இடமிருந்து கிடைக்கவில்லை என்கின்ற சமயத்திலே நீங்கள் உங்களினுடைய பாதையை நோக்கி செல்லுங்களே தவிர அந்த இடத்திலேயே நின்று எனக்கு இது கிடைக்கவில்லை, எனக்கு இது தரவில்லை, நான் இவ்வளவு அன்பு காட்டுகின்றேன், அவர்கள் எனக்கு காட்டவில்லை என்று சொல்லி சிறிதளவும் கவலைப்பட வேண்டாம். தயவு செய்து நீங்கள் அந்த இடத்துல இருந்து நகர்ந்து உங்களினுடைய பாதையை நோக்கி செல்லுங்கள். ஏனென்றால் அதனூடாகத்தான் நீங்கள் முன்னேற முடியுமே தவிர அந்த இடத்திலே நின்று நீங்கள் கலங்கி கொண்டு நிற்பீர்களானால் உங்களை தூக்கி விடுவதற்கு யாரும் வர மாட்டார்கள். ஆகவே உங்களினுடைய வாழ்க்கை உங்களினுடைய கையிலே.
அடுத்தவருக்காக வாழ வேண்டும் என்றது உண்மை, அது சரியான ஒரு விடயம் தான். அடுத்தவருக்கு உதவி செய்ய வேண்டும், அடுத்தவருக்கு அன்பு செய்ய வேண்டும். ஆனால் உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுயநலமாக இருக்கின்ற சமயத்திலே உங்களுக்காக ஒரு சிறிய அளவு நீங்கள் சுயநலமாக இருப்பதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆகவே 2026ஆம் ஆண்டு நீங்கள் எல்லாருமே சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும். உங்களினுடைய வாழ்க்கையில வாழ்க்கை என்பது ஒரு தடம் தான் நீங்கள் வாழ முடியும். அதை உங்களுக்கு பிடித்த மாதிரியாக எவ்வாறு நீங்கள் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவ்வாறு வாழுங்கள். எந்த நேரமுமே சிரித்த முகத்துடனும் உங்களை சுற்றி என்ன ஒரு துன்பங்கள் வந்தாலும் அதில் இருந்து உடனடியாகவே எழுந்து உங்களுடைய அடுத்த நடவடிக்கைகளை பார்த்து கொண்டு செல்லுங்கள். எந்த ஒரு நேரத்திலையுமே துவண்டு விடாமல் வெற்றியுடன் உங்கள் வாழ்க்கை வந்து பயணமாகட்டும். இந்த வருடம் மட்டுமல்லாமல் இதற்கு பிறகு வருகின்ற எல்லா வருடங்களுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கின்ற வருடமாக அமையட்டும். ஆகவே இன்றைய நாள்ல என்ன செய்தி இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். உண்மைக்குமே இன்றைய நாள்ல நான் நிறைய செய்திகளை வந்து பார்த்தேன். ஆனால் உங்களுக்கு தெரியும் நாட்டு நிலைமைகள், உலக நடப்புகள் எவ்வாறு இருக்கின்றது என்று சொல்லி ஒரு நல்ல விடயம் சொல்லுவோம் என்று எந்த ஒரு பதிவை பார்த்தாலுமே எல்லாமே ஏதாவது ஒரு நெகட்டிவான பல செய்திகள் தான் இருந்தன. ஆகவே அவற்றை தவிர்த்து நான் இன்றைக்கு உங்களுடன் சிறிது உரையாடுவோம் என்கின்ற ஒரு எண்ணம் எனக்கு எழுந்தது. அதனூடாகத்தான் இன்றைக்கு இந்த உரையாடலை நான் உங்களுடன் செய்திருக்கின்றேன். நாளைய தினத்தில இருந்து இந்த செய்திகள் வெளிவந்த வண்ணமாக இருக்கும். இந்த செய்திகளையும் தவிர என்னுடைய சேனல்ல புது அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நான் தரக்கூடிய அந்த செய்திகளினுடைய சுருக்கமும் ஒரு சுருக்க காணொலி ஒன்றும் நான் பதிவேற்றுவேன். ஆகவே கூடுதலாக நிறைய பேர் வந்து வேலை பளு காரணமாக முழுவதுமாக பார்க்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்காது. ஆகவே அன்றைய நாளுக்கான அந்த செய்தியினுடைய சுருக்கம் என்ன என்றதை ஒரு மிக குறுகிய காணொலியாகவும் நான் பதிவேற்ற எண்ணியிருக்கின்றேன். ஆகவே நாளைய நாளிலிருந்து நீங்கள் அவற்றையுமே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதனூடாக உங்களினுடைய நேரமும் வந்து நிச்சயமாக வீண் விரயமாகாமல் இருக்கும். நேரம் காணாமல் இருக்கின்றது, எனக்கு காணொலியை முழுவதுமாக பார்க்க நேரம் கிடைக்கவில்லை, ஆனால் என்ன நடந்திருக்கின்ற விடயம் எனக்கு தெரிய வேண்டும் என்பவர்கள் வந்து அந்த செய்திகளை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற அந்த ஒரு புதிய விடயத்தை நான் உங்களுக்கு அறிய தருகின்றேன். இதை கடந்து பல விடயங்கள் கடந்த அதாவது இந்த 2025ஆம் ஆண்டிலே முடிவிலே நான் செய்ய வேண்டிய நிறைய பதிவுகள் வந்து இன்னமுமே நான் பதிவேற்றாமல் இருக்கின்றது. ஆகவே அவற்றையுமே நான் உங்களுக்கு வருகின்ற நாட்களிலே வந்து நிச்சயமாக பதிவேற்றுவேன். தொடர்ந்தும் Shangavi The ICON சேனலுக்கு வந்து நீங்கள் மூன்றாவது வருடம் முடிவடைந்து தற்பொழுது நான்காவது வருடம் நடந்து கொண்டிருக்கின்றது. உங்களினுடைய அன்பும் ஆதரவும் மேலும் தேவை. பல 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 முன்னேற்றங்கள் என்னுடைய வாழ்க்கையில நடக்கின்றது என்றால் அதற்கு முக்கிய காரணம் நீங்கள் எல்லாரும் தான். ஆகவே Shangavi The ICON சேனலினுடைய குடும்பம் அனைவருக்கும், குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய இந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மீண்டும் மீண்டுமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாகவும் உங்களினுடைய ஆதரவுகளை தாங்க. இந்த ஒரு காணொலியில வந்து உங்களிடம் ஒரு கேள்வி இருக்கின்றது. என்ன அப்படின்னா, இந்த ஒரு ஆண்டு இந்த நாள் எனக்கு மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கின்றது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்கின்றது. உங்களினுடைய இந்த புது வருட நாள் எவ்வாறு செல்கின்றது என்றதை கருத்து பருவில பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் மறக்காம எங்க இருந்து இந்த காணொலியை பாக்குறீங்கன்றதையும் வந்து கருத்து பருவிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.